ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களோடு இணைந்து இசைப்பணியாற்றிக் கொண்டிருக்கிற ரவி சுந்தர் அப்பு அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் உற்சாகமான கைதட்டல்கள். நன்றி நன்றி. ரசிக பெருமக்களை ரசிக்க வைக்க ருசிக்க வைக்க இந்த இசை நிகழ்ச்சி விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த இனிய தருணத்திலே ரசிக பெருமக்களை மீண்டும் உற்சாக வெள்ளத்தில் ஆழ்த்து வண்ணமாக நாம் தருகின்ற இனிய நிகழ்வாக இடி முழங்கும் சத்தத்தோடு பவனி வரக்கூடிய கிராமத்து காவல் தெய்வம் கருப்பு சுவாமி தெய்வம் காத்திருக்கிறார். அதற்கு முன்பாக காதலர்கள் கருத்தரிவித்து பாடுகின்ற பாடலை நீங்கள் கேட்டீர்கள். இப்போ ஒரு வித்தியாசமான நிகழ்வாக ஒரு போட்டி பாடல். காதலில் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா? இது பட்டிமன்ற தலைப்பு இல்லைங்க, வரப்போற பாடலின் தலைப்பு. காதலில் சிறந்தவர்கள் ஆண்களே அப்படின்னு பாடுறதுக்காக அருமை தம்பி கலைராஜ் அவர்களும், இல்லை இல்லை பெண்கள் தான் சிறந்தவர்கள் சொல்லி பாடுறதுக்காக அருமை சகோதரி சங்கீதா வர இருக்காங்க. என்ன ஒரு சந்தோஷம் கேட்டீங்கன்னா, ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது இவர் பாடும்போது நீங்க நல்லா உற்சாகமா ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம், கொடுக்கலாம்ல? நல்லா உற்சாகமா ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். என்னங்க ஆண்கள், அந்த ஆண்களையும் பெற்றுக் கொடுப்பது பெண்கள் தான் அப்படின்னு சொல்லி பெண்களுடைய பெருமை பாடுறதுக்காக வந்திருக்காங்க. இவங்களுக்காக ஒரு உற்சாகம் கைத்தட்டல் கொடுக்கலாமே. என்ன பாங்க நம்ம சவுண்ட் பத்திலாம் இவ்வளவு தானே உங்க சவுண்டு? நல்லா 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 எங்க வாப்பா பெண்கள் பெண்கள் நல்லா. எனக்கு ஒண்ணு உண்மையா ஒண்ணு தெரியுது, இது பூரா காலைல சாணி கட்டுற கோஷ்டி போல இருக்கு. இப்படி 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 நல்லா உற்சாகமா உற்சாகமா நல்லா சோறா. அடேங்கப்பா அடேங்கப்பா. சரி, உங்களுக்கு உங்க சப்போர்ட்டாவும் அவங்க இருக்காங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாவும் நம்ம பங்காளி ஊரா இருக்காங்க.
இருக்காங்க.
என்ன பங்காளி கரெக்டா இருக்கீங்களா? சரி, இதுல ஏதாவது பிரச்சனை என்னை கூப்பிட நான் பேசிக்கிறேன். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாத அளவுக்கு நீ நடந்துக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். எங்க பாப்போம்.
சோழ கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே,
யாரு
இந்த பருவ காட்டு நம்மளுக்கு காதல் அங்கதான் வரும். என்ன கரங்க வச்சவளே, அப்படியே அப்படியே வளைச்சு போட்டவளே.
யாரு? நாங்க உங்களை வளைச்சு போட்டோம்.
அம்மா சொல்லுங்க.
நீங்க அப்படின்னு நான் சொல்லவா? தேனா பேசிக்கிட்டு
அருமை அருமை.
என்ன தேடி வந்தவரே, அடிமானே என்று சொல்லி
நம்ம
என்ன மயங்க வச்சவரே, அப்படியே வளைச்சு நிற்பவரே.
வளைச்சு போடுற கூட்டமா பங்காளி ஆண்கள் கூட்டம் எந்த இடத்துலயும் சரியா நிப்பான். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? ஏய் கரெக்டா இருக்கண்டா. பங்காளி ஊர் உனக்கு சப்போர்ட் பண்றாங்க. அவங்க சப்போர்ட் பண்ண மீறி தப்பா கூடாது.
சோழ கொள்ளக்குள்ளே என்ன சுத்த வச்சவளே, சோழ கொள்ளக்குள்ளே என்ன சுத்த வச்சவளே, அப்படியே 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 வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அடிமானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மனசு நிற்பவரே.
எப்படி முத்த ஒண்ணு கேட்கும் போதும் இணங்குனியே, முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு கேட்கும் போதும் இணங்குனியே, சத்தம் கித்தம் கேட்கும் முன்னே சிலுங்குனியே, சுத்தி சுத்தி வந்து எந்த சொதப்புனியே அடியே, சுத்தி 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 வந்து எந்த.
சுத்தி வந்தது நீயா அந்த பிள்ளையா?
அப்புறம் எதுக்கு நீங்க சுத்துனீங்க ஏன் பின்னாடி?
சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புனியே, இப்ப புத்தி கட்டு மேடையில நிக்கிறியே,
யாரு நாங்க புத்தி கட்டி நிக்கிறது? நீங்களா நாங்களாம் பாத்துருவோம் பாருங்க.
இப்ப புத்தி கட்டு எந்த முன்னே நிக்கிறியே, என்ன சொக்க வச்ச புள்ள வாழத்துக்குள்ள என்ன வசிகம் செஞ்சவள், அப்படியே அப்படியே இப்படியே வளைச்சு போட்டவளே.
வெண்டக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்குனியே.
எப்படி
வெண்டக்கா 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 பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்குனியே. கண்ட கண்ட இடத்தெல்லாம் கண்ணடிச்சு, கண்ட கண்ட இடத்தெல்லாம் கண்ணடிச்சு.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
என்னடா நடக்குது இங்க?
சார் இந்த மைக்க வாங்குங்க, மைக்க வாங்குங்க.
வெண்டா
இருங்க இருங்க இருங்க. போட்டி ராசரானுக்கு எனக்குமா இல்ல உங்களுக்கு எனக்குமா?
இல்ல, நான் இருந்தாலும் நான் ஆண் வர்க்கம் இல்ல, என்ன பார்க்காத நாங்கள் எங்களுக்கு ரோசம் வரும்ல.
நீங்க அதுக்கு இன்னொரு பாடகை போட்டு இருந்திருக்கணும்.
சரி சரி சரி, நான் நடுவராக இருந்து போறேன். நீ நான் இல்ல, எனக்கு அப்பப்ப சந்தேகம் வரும்ல, நடுவருக்கு சந்தேகம் வருமா இல்லையா?
நான் சிங்கிள் பாடகினால ரெண்டு பாடகர் சேர்ந்துட்டே என்னை இது பண்றீங்க. சரி நடத்துங்க பாத்துருவோம்.
என்ன வருமா இல்லையா? வருமா இல்லையா? ஆமா, வெண்டக்கா மாதிரி இந்த பிள்ளை இருந்திருக்கு, ஆனா சுண்டக்கா மாதிரி ஆக்கிட்டேன்.
ஆமா நீங்க தான் ஆக்கிட்டீங்க.
நீ அப்படி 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 ஒண்ணு வெண்டக்கா மாதிரி இருந்த பிள்ளை சுண்டக்கா, ஏற்கனவே கொத்தவரங்க மாதிரி தான் நடந்த பிள்ளை இருக்கு.
இதுல வேற தனித்தனியா கண்ட கண்ட இடத்துல எல்லாம் கண்ணடிச்சு என்ன கண்ணடிக்கிறாங்க? நான் கேட்கிறேன், எங்க பங்காளி கூட அப்படிப்பட்ட ஆளுகளா? நீங்க இதே தண்ணி தூக்க போறோம்னா, அம்மா நான் தண்ணி தூக்க போறேம்மா. இது வந்து ஏன் உங்க அம்மாட்ட மெதுவா அம்மா நான் தண்ணிக்கு போறேமான்னு சொல்லிட்டு போனேன். பக்கத்து தெருவுல எங்க எங்க காதுல விழுகிற மாதிரி அம்மா நான் தண்ணிக்கு போறேம்மா. நான் கேட்கிறேன், இந்த கையில வளையலும் கால்ல கொலுசு எதுக்கு போடுறீங்க? எங்களை மாதிரி பங்காளிய பூரா கவர் பண்றீங்க, கவர். நீங்க கால்ல அந்த கொலுசு போட்டு கிச்சு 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 ஓட வேண்டியது, கையில இருக்கிற வளையல வச்சு கிளு கிளு ஆட்ட வேண்டியது. அப்புறம் எங்க பங்காளி பூரா கிளம்பிடாது ஆசை.
ஓ, நாங்க தான் உங்களை வர வைக்கிறோம்.
கண்ட இடத்துல கண்ணடிச்சு எங்க பங்காளி அப்ப என்ன பெருசா செஞ்சா சொல்லு சொல்லு சொல்லுங்க.
கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்கினி, என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்கினி. தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அடிமானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சு நிற்பவரே.
ரொம்பத்தான் பேசாதடி பொம்பளை புள்ள, ரொம்பத்தான் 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 பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமே இவன் தெரியும் உள்ள.
இருந்துட்டு போறேன்.
ரொம்பத்தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார ஆம்பளைங்க இவன் தெரியும் உள்ள.
சத்தியமா தெரியாது.
அம்பாக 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 குத்தி பேச வேணாம் புள்ள, சத்தியமா ஆண்கள் எல்லாம் அன்பாக ஆண்களை அன்பாக குத்தி பேச வேணாம் புள்ள. வந்திருக்கும் ஆண்கள் எல்லாம் அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம் புள்ள.
அழகா
என்ன மாதிரிடா சொல்லிவிட்ட, நெஞ்ச நக்கி புட்டியடா. அழகா வளர்ந்து நிற்கும் தென்னம்.
தென்னம்பிள்ளையா?
ஆமா, நான் தென்னை மரம் நான் பாடினா தென்னம் பிள்ளைங்க
தென்னம்பிள்ளைன்னு பாடினா பரவாயில்ல, அழகா வளர்ந்து நிக்கும் தென்னம்பிள்ளைன்னு எதுக்கு பாடுறீங்க?
அதெல்லாம் பேசப்படாது. இங்க உனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு, உனக்கு தெளிவுபடுத்துறேன். நான் நடுவர், நான் நடுவர். நீ உங்க அக்கா கூட்டம், உங்க அம்மா கூட்டம், நாத்தனார் கூட்டம், குழந்தைகளை கூட்டம், யாராலும் கூட்டியா? நீ அமைதி அமைதி. இவர் நல்லா கேட்டு, நீங்க எல்லாம் அமைதியா உட்காந்துக்கிறீங்க. எங்க ஆண்கள்லாம் எதுக்காக நிக்கிறாங்க தெரியுமா உனக்கு?
எதுக்கு நிக்கிறாங்க?
நீங்க எல்லாம் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க, எங்க ஆண்கள்லாம் நிக்கிறாங்க, எங்க பெண் நீங்க பெண்கள்லாம் உட்கார்ந்துருக்க எதுக்காக உட்காந்து? எங்க ஆண்கள்லாம் எதுக்கு நிக்கிறாங்க?
எங்க பெண்கள் எதுக்கு உட்கார்ந்துருக்காங்க, உங்க ஆண்கள் எதுக்கு நிக்கிறாங்க?
ஏன் நிக்கிறாங்க தெரியுமா?
ஏன் நிக்கிறாங்க?
உங்களுடைய பெண் சமுதாயத்தை எங்கள் ஆண் சமுதாயத்தினர் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்.
எப்ப பார்த்தாலுமே தப்பா கணக்கு போடுறீங்க. நாங்க வாட்டு பஸ்ஸுக்கு போகும்போது காலேஜுக்கு போகும்போது பின்னாடியே நாங்க ஏன் வர்றோம்?
ஏன் வரீங்க?
சம்பளமே வாங்குறது செக்யூரிட்டி வேலை பார்க்குறோம்.
பாருங்க பாருங்க.
அவனே எங்களை தப்பா அம்மா என்னைய ஃபாலோ பண்றேன் அம்மா அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஐயா காலேஜ்ல ப்ரொஃபஸர் போய் மேடம் அந்த பையன் என்னை ரொம்ப நாளா இஸ்கு இஸ்குங்கிறாங்க மேடம் எப்படிலாம் சொல்லுவாங்க. ஏன் சொல்லி கொடுக்குறீங்க, ஏன் போட்டு கொடுக்குறீங்க? உங்களை வந்து நாங்க பந்தோசா கூட்டு போயிட்டு பந்தோசா வீட்டுல கொண்டாந்து விடுறோம். ஏன் நினைக்கிறீங்க அப்படி? தப்பா நினைக்கக்கூடாது, தப்பா நினைக்கக்கூடாது. ஆண்கள் எல்லாம் அளந்து நிற்கும், அழகா வளர்ந்து நிற்கும் தென்னம்பிள்ளைன்னு பாடிருக்கேன். எவ்வளவு பெருமையான விஷயம்.
ஆண்கள் எல்லாம் அழகாக வளர்ந்து நிற்கும் தென்னம்பிள்ளை, அடடா சோழ கொண்ட புள்ள, என்ன சொக்க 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 ஆ ஆ ஆ ஆ சோழ கொண்ட புள்ள, என்ன சொக்க வச்ச புள்ள, இந்த வாழ தோப்புக்குள்ள என்ன வசதி செஞ்சவள, அப்படியே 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 வளைச்சு போட்டவளே.
உன்னை போல மனுஷனை நான் பார்த்ததில்ல, உயிரை எடுப்பாயினி நினைக்கவில்லை. உன்னை போல உன்னை போல உன்னை போல மனுஷனை நான் பார்த்ததில்ல, உயிரை எடுப்பாயினி நினைக்கவில்லை. கல்லா கவனமில்லா பொம்பளை புள்ள, நானும் கல்லா கவனமில்லா பொம்பளை புள்ள.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
இந்த வார்த்தையை நீ சொல்லக்கூடாது, இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லக்கூடாது?
இவ்வளவு நேரம் நீ பாடினா நான் எனக்கு பெருமையா சந்தோஷமா இருந்துச்சு. உங்க பெண்கள் சமுதாயத்தை பத்தி அழகா தெளிவா நல்ல நச்சுன்னு எடுத்து சொன்னேன்.
சரி. ஆமா, ஏன் சொல்லக்கூடாது?
ஆனா இந்த வார்த்தை நீ சொல்லக்கூடாது. நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, உங்க அம்மா சொல்லக்கூடாது, அக்கா சொல்லக்கூடாது, தங்கச்சி சொல்லக்கூடாது, நாத்தனா சொல்லக்கூடாது, குழந்தையா சொல்லக்கூடாது, மொத்தத்துல உங்க பெண் சமுதாயமே சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லக்கூடாது? அதுதான் ஏன் சொல்லக்கூடாது சொல்லுங்க பாப்போம்.
கள்ளங்கபடமான பொம்பளை நீ பாடக்கூடாது.
அதை ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுங்க.
உங்களுடைய பெண் சமுதாயத்தினால எங்கள் ஆண் சமுதாயம் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கும் தெரியுமா?
நீ கலங்காதடா, உனக்கு நான் சப்போர்ட்டா இருக்கேன், கவலைப்படாத, அழுகாதடா.
உங்களுடைய பெண் சமுதாயத்தினால எங்கள் ஆண் சமுதாயத்தின் நிலை என்ன?
நிலை என்ன? அவன் நடிக்கிறாங்கறியா? கரெக்டா இருக்கான், கரெக்டா இருக்கான். அவன் நடிக்கிறான்னு சொல்லாத, அவன் வந்து சம்பளமே வாங்க வந்திருக்கான் அன்னைக்கு. இதை சொன்ன உடனே நீ நெசமாவே அழுகுற, எனக்கு தெரியும், கவலைப்படாத.
கள்ளங்கபடமான பொம்பளை நீங்க சொல்லக்கூடாது. உங்களுடைய பெண் சமுதாயத்தினால எங்கள் ஆண் சமுதாயத்தின் நிலை என்ன?
என்ன
நிலை என்ன? மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது, யாருக்காக?
இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. யாருக்காக இது யாருக்காக? எழுதுங்கள் இவன் கல்லறையில் இவன் ஒரு பஞ்ச பரதேசி என்று. பாடுங்கள் இவன் கல்லறையில் இவன் தலையில் மயிரே வளரவில்லை என்று. கண்கள் தீட்டும் காதல் என்பது நம் கண்ணில் நீரை வரவழைப்பது. பெண்கள் காட்டும் அன்பு என்பது எங்களை பித்தனாக்கி அலைய வைப்பது. காதலே போ போ போ, சாதலே வா. பெண் சமுதாயத்தினால எங்க ஆண் சமுதாயம்
நாங்களே லவ் வேணான்னு போனாலும் நீங்க என்ன பண்றீங்க? நீ எப்ப புள்ள சொல்ல போற, தப்பென்ன செஞ்சேன் தள்ளி போற. நீ எப்ப புள்ள சொல்ல போற, தப்பென்ன செஞ்சேன் தள்ளி போற. நீ பெருவாயம் இல்லாம ஒரு வார்த்தை சொல்ல சொல்ல பதிலேதும் இல்லைன்னு அடியோட கொல்ல. நீ எப்போ, நீ எப்போ, நீ எப்ப புள்ள சொல்ல போற? லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையே ஓ மேலதான் ஊசா சுத்துறான். லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையே ஓ மேலதான் லூசா சுத்துறான். காதல் வராதா, காதல் வராதா, என் மேல் என்ன உனக்கு காதல் வராதா? இப்படிலாம் எங்க பின்னாடி வர்றது நீங்களா நாங்களா?
உங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குமே தா. இப்படி தேன் பையனுக்கு பூரா பொம்பளை பிள்ளை பின்னாடி திரியிறேன்ட்டு. நீங்க வேற, நீங்க ஏதோ பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி காலேஜுக்கு அனுப்ப கருகருன்னு இருக்க முடிக்கு அப்படியே பியூட்டி பார்லர் போய் இருக்கிற முடிய பூரா செம்பட்டை ஆக்கிக்கிட்டு நல்லா பின்னி போடுற சடைய பப்பர பேனு விரிச்சுக்கிட்டு.
இப்ப யார் விரிச்சு விட்டுருக்கா, யாருக்கு சம்பட்டையா இருக்கு?
நான் உன்னையும் சொல்றதா, உன்னைய மாதிரி சில பெண்கள், எல்லாரையும் நான் குறை சொல்றேன், ஒரு சில பெண்கள் பப்பர பேனு தலைமுடியை விழிச்சு போட்டுக்கிட்டு
போட்டிக்கு வந்துட்டா.
சக்கலக்க சக்கலக்க முத்துவிடம் தோணலையா, சக்கலக்க சக்கலக்க லவ் பண்ண தோணலையா.
எங்க பங்காளி பூரா மிரண்டு போய்
No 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 no.
அப்படிங்கிற அதுக்கு என்ன என்ன நீ பேசுற நீ?
ராசாவி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோட பூமால போட வைதேகி உள்ளாடுது. ராசாவி ஒண்ணு காணாத நெஞ்சு ஆடி போலாடுது தன்னாந்தானே சிரிக்க தத்தளிச்சு காத்திருக்க உன்னிடப்பில் நான் பறிச்சேன் தாமரையே.
அம்புட்டு பொய் என்னத்தான்
உன்னை வனத்தேன பேடக்குயில் கூவையில உன்னுடைய வேதனையே நான் அறிஞ்சேன். உன் கழுத்தில் மாலையென உன் இரண்டு தோளத்தோட என்ன தவம் செஞ்சேனோ ஏ மாமா. இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன், என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டீங்க.
பெண்ணாலே பைத்தியமா போனவ உண்டு, ஆண்களால பைத்தியமா ஆனவ உண்டா? பெண்ணாலே காவி கட்டி நடந்தவ உண்டு, இங்கு ஆண்களால காவி கட்டி நடந்தவ உண்டா? பெண்ணுக்கு தாஜ்மஹால் கட்டி வச்சாண்டா, எவளாச்சு ஒரு செங்கல் நட்டு வச்சாளா? பெண்ணை நம்பாதே பங்காளி பெண்ண. இப்படியெல்லாம்
அந்த பாட்டை ஒழுங்கா கேட்டீங்களா இல்லையா?
என்ன
அந்த பாட்டு லாஸ்ட்ல பெண்களுக்கு சாதகமா சொல்லியிருப்பாங்களே பாடட்டா?
எப்படி இங்க எங்க
பொம்பளைங்க பொம்பளைங்க மோசம் இல்லைங்க, மோசம் இல்லைங்க, பொம்பளைங்க இல்லைன்னா நீங்க இல்லைங்க, நானும் இல்லைங்க. உன்னை தான் பெத்தவளும் பொம்பளை தானே, உன்னோட பிறந்தவளும் பொம்பளை தானே, உன்னை தான் பெத்தவளும் பொம்பளை தானே, உன்னோட பிறந்தவளும் பொம்பளை தானே.
நல்ல உள்ளதான்.
தப்பு சொல்லாதே பொண்ணுங்களை, தப்பு சொல்லாதே, தப்பு சொல்லாதே பொண்ணுங்களை, தப்பு சொல்லாதே.
நான் நடுவராக இருக்கின்ற காரணத்தினால் இதுல ரொம்ப நேரமா நீட்சிக்கிட்டே இருக்கனால.
முல்லை மலர் மேலே மொய்த்து வந்து போனே, முல்லை மலர் மேலே மொய்த்து வந்து போனே, உள்ளம் உறவாடுதுந்தன் அன்பாலே, முல்லை மலர் மேலே மொய்த்து வந்து போனே.
இன்பமே உந்தன் பேர் வல்லலோ, இன்பமே உந்தன் பேர் வல்லலோ, என் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லின் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறே பாடலாம் பாடலாம்.
இப்படியே நீ பாடல் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து பாடிக்கிட்டா 100 பாட்டு கூட பாடிக்கிட்டே இருக்கலாம், தப்பு இல்ல. இப்ப என்ன சொல்ல வர்ற நீ? அந்த மேட்டருக்கு வா முதல்ல. என்ன சொல்ல வர்ற அதை சொல்லு, தெளிவா சொல்லு.
பெண்கள்லாம் சில விஷயங்களை சொல்லும் போது உள்ளோடி அமுக்கடி ஏதாவது விஷயங்கள் வைப்பாங்கடா.
அதாவது ஆண்களுடைய காதலை சாட்சியா வச்சா பாரு ஒரு பாட்டுல. எப்படி பாத்தீங்களா? ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மறந்ததற்கு மாமதுரை கோவில் சாட்சி. ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மறந்ததற்கு மாமதுரை கோவில் சாட்சி. வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகே கேளம்மா, காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி ஓட
ஒத்துமையா ரெண்டு மாடு ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகு எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓடு.
அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
என்ன சொல்ல வர்ற சொல்லு,
ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க பிரிஞ்சுதான் என்ன பண்றது? நான் சொல்ல வரத முதல்ல கேளுங்க.
சொல்ல வர கேள்றா. ஐயா ஓகேப்பா
ஒரு போதும் உங்களை மறப்பதில்லை, ஏ உள்ளோ ஒரு போதும் உங்களை மறப்பதில்லை.
சபாஸ் சபாஸ்.
தேனா பேசிக்கிட்டு தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அடிமானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சு நிற்பவரே.
ஆமா, எந்த புள்ள எவ்வளவு பெருமையா வச்சிருக்கான்.
நல்ல காலம் பொறக்கட்டும் கொஞ்சம் பொறுத்து கேடி.
சரி,
தை மாசம் தை மாசம் தை மாசம் பிறந்திருச்சு பொறுத்து கேடி. தங்கத்தில தாலி வாங்கி கழுத்துரண்டி.
நிஜமாவா?
புதுக்கோட்டை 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 பட்டு சேலை எடுக்கிறண்டி. ஏனாலும் காரைக்குடி பட்டு சேலை எடுக்கிறண்டி. அதை கட்டி நீ நடக்கும் அழக பார்க்கிறண்டி. என் நண்பர்களை கல்யாணத்துக்கு அழைக்கிறண்டி. அடடட சோழ கொல்லக்குள்ள என்ன சுத்த வச்ச புள்ள, வாழ தோப்புக்குள்ள என்ன வச்சு செஞ்சவளே, அப்படியே அப்படியே வளைச்சு போட்டவளே.
சொன்னது போல் செய்ய வேணும் அன்பு ராசா, சுகமாக வாழும் என்று முந்தன் ரோசா. சொன்னது போல் சொன்னது போல் சொன்னது போல் செய்ய வேணும் அன்பு ராசா, சுகமாக வாழும் என்றும் உந்தன் ரோசா.
சத்தியமா
காதலுக்கு உயிர் கொடுத்த கடவுள் நீங்க, காதலுக்கு உயிர் கொடுத்த கடவுள் நீங்க. உங்க காலு பட்ட இடம் எனக்கு கோவில் தாங்க, உங்க காலு பட்ட இடம் எனக்கு கோவில் தாங்க.
சர்வ மங்களம் உண்டாகட்டும். சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சு
சார், உங்க காலு எனக்கு கோவில் தான் கண்டிப்பா.
சந்தோஷம்.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அடிமானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படி மலர்ந்து நிற்பவரே. தந்தான தனதான நானே, தந்தான தனதான தந்தான நான, தந்தான நான, தந்தான நானா.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அத்தனை நன்றி பாராட்டி. ஏன்னா உங்களை நம்பி நாங்க ஊருக்குள்ள வந்திருக்கிறோம். ஏதோ நீங்க பாட்டு காதல்.